இங்கே இந்த கூட்டத்தை தொடங்கி வைத்து வருகை தந்து சென்றிருக்கின்ற நம்முடைய கழகத்தினுடைய முதன்மை செயலாளர், நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரோடு வருகை தந்திருக்கின்ற மாவட்ட கழகத்துடைய செயலாளராக, சட்டமன்ற உறுப்பினராக இருந்த இருந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் காடுவெட்டி தியாகராஜன் அவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர்கள் சகோதரர் கதிரவன் அவர்களுக்கும், அண்ணன் பழனியாண்டி அவர்களுக்கும், மற்றும் மேடையில் இருக்கின்ற அனைத்து மூத்த முன்னோடிகளுக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற பெரியவர்களுக்கும், தாய்மார்களுக்கும், அனைத்து செயல் வீரர்களுக்கும் முதலில் என்னுடைய நன்றியை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். தொடர்ந்து நம்முடைய முதன்மை செயலாளர் சொன்னது போல புதுமை முயற்சியாக தமிழ்நாட்டில் திருச்சி தெற்கு மாவட்டம் என்று சொன்னாலே அது ஒரு தனித்தன்மை வாய்ந்த ஒரு மாவட்டம் என்பதை ஒவ்வொரு முறையும் நாம் நிரூபித்துக் கொண்டிருக்கோம் என்று சொன்னால் அதற்கு காரணமானவர்கள் எதிரே அமர்ந்திருக்கின்ற நம்முடைய செயல் வீரர்களாக இருக்கின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் தான். ஆக அந்த வகையில் இது போன்ற ஒரு கூட்டத்தை எப்போ பார்த்தாலும் எங்கள் முகத்தையே பார்த்துக்கிட்டே இருக்கீங்களே, நாங்கள் சொல்கிறதையே கேட்குறீங்களே, இதை ஏன் மற்றவருடைய அனுபவத்தையும் நான் ஏன் பெற்றுக்கொள்ளக்கூடாது என்கின்ற அந்த எண்ணம் தோன்றிய பொழுது முதல் மூன்று மாவட்ட செயலரில் முதன்மை மாவட்ட செயலராக எங்களுடைய நினைவுக்கு வந்தது இங்கே அமர்ந்திருக்கின்ற அண்ணன் ஏ பி நந்தகுமார் அவர்கள் தான். தமிழ்நாட்டினுடைய எதிர்காலமாக இருக்கின்ற நம்முடைய இளைஞரணி செயலர் கலந்து கொள்ளும்போது அங்கே இருக்கின்ற கட்சிக்காரர்கள் அவர் எப்படி வழிநடத்துகிறார், ஏதோ இவர் மாவட்ட செயலாளர் மாதிரி அவங்களாம் ஏதோ மற்ற தொண்டர்கள் மாதிரி பார்க்காமல் இவர் தான் முதல் தொண்டனாக அங்கே நிற்பார். எல்லா வேலையும் இவரே இழுத்து போட்டு செய்வார். அனைவரையும் அழைத்து பேசுவதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர்களை அழைத்து பேசுவது போன்ற. ஆக இது என்னை கவர்ந்தது. tamilnadu முழுவதும் சுற்றி வருகின்ற வாய்ப்பை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நான் பெற்றிருக்கேன் என்று சொல்லும் பொழுது அங்கே இருக்கின்ற நம்முடைய கட்சி எப்படி இருக்கின்றது, அங்கே இருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள் மற்ற தொண்டர்களை எப்படி அவர்கள் பார்க்கிறார்கள், எப்படி வழிநடத்துகிறார்கள் என்பதை நான் கொஞ்சம் கவனிப்பது என்னுடைய வழக்கம். ஆக அந்த வகையிலே ஒரு சகோதரத்தோடு இன்றைக்கு அதை செய்து கொண்டிருக்கின்றவர் அண்ணன் நந்தகுமார் அவர்கள். அவர் வந்து பேசினால் சரியாக இருக்கும், அதனுடைய நம்முடைய மாநகரத்தில் அவர் பேசினால் சரியாக இருக்கும் என்று சொல்லிதான் அவரை இங்கே நாங்கள் வரவழைத்திருக்கின்றோம். ஆக அவரை ஒட்டுமொத்த திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருக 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 என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். வருகை தந்திருக்கின்ற செயல் வீரர்களுக்கு ஏதோ நான் புதுசாக சொல்லணும்னு அவசியம் இல்லை. பல தேர்தல்களை பார்த்த பல அனுபவசாலிகள். இது ஒரு கலவையாக மூத்த முன்னோடிகளும் இருக்கிறீர்கள், இளைஞர்களும் இருக்கிறீர்கள், அனைவருமே செயல் வீரர்களாக நாம் இங்கே பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். என்னை பொறுத்த வரைக்கும் கூட்டத்தினுடைய நோக்கம், அண்ணன் நூர்கான் அண்ணன் பேசும்பொழுது anbil அவர்களுடன் நாங்கள் ஓடினோம், அண்ணன் Poyyamozhi அவர்களுடன் நாங்கள் ஓடினோம், இன்றைக்கு அவருடைய புதல்வனோடும் நாங்கள் ஓடுகிறோம் என்று சொல்வதை காட்டிலும், ஓடினோம் ஓடினோம் என்று சொல்வதை காட்டிலும் ஓட்டு வாங்கினோம் ஓட்டு வாங்கினோம் என்று சொல்லுகின்ற கூட்டம்தான் இந்த கூட்டமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செயல்வீரர் கூட்டம் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலேயே. ஏன் நந்தகுமாரன் வச்சுக்கிட்டே சொல்லேன், அவரும் அதை ஒற்றுக்கொள்வார். நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஒரு செயல்வீரர் கூட்டத்தை முதல் முதலில் ஆரம்பித்த ஒரு மாவட்டம் அது நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்டம் என்கின்ற அந்த பெருமை நமக்கு என்றைக்குமே உண்டு.
இங்கே பேசிய போது நம்முடைய முருகானந்தம் ஒரு வட்ட செயலர் எப்படி இருக்க வேண்டும், எல்லாருக்குமே அந்த அந்த கையில் அந்த டேட்டா வச்சுருப்பாங்க. இல்லை என்று சொல்லி முருகானந்தம் சொல்லும்போது எனக்கு எத்தனை பூத் இருந்துச்சு, மொத்தம் எத்தனை வாக்காளர்கள் இருக்கிறார்கள், அதில் அந்த டபுள் என்ட்ரி இருக்கிறது, இந்த இறந்தவங்களை நீக்கிறதெல்லாம் போக இந்த எத்தனை வாக்காளர்கள் இருக்கின்றார்கள், இதெல்லாம் நாம் எப்படி அறுவடை செய்ய போகின்றோம் என்பதெல்லாம் அழகாக எடுத்து சொன்னார்கள். அது என் தொகுதிங்கனால இன்னும் கொஞ்சம் ஒரு பாசத்தோடு நான் சொல்லேன். ஆனால் இது ஒட்டுமொத்தமாக இது என் மாவட்டம், என்னுடைய மாவட்டம் என்று வரும்பொழுது அனைவருமே அது மாதிரி டேட்டாவை பாக்கெட்டில் வச்சுக்கோங்க என்றைக்குமே. ஆக அதை பார்க்கும்பொழுது தான் இத்தனை வாக்குகள் போனதெல்லாம் நம்ம வாங்கணும். இப்போ அதை நம்ம இன்னும் முறியடித்து காட்ட வேண்டும் என்கின்ற அந்த எண்ணம் தான் உங்களுக்கு தோன்ற வேண்டும். அதற்காகத்தான் இது போன்ற செயலர் கூட்டம். இதற்கென இன்றைக்கி நம்முடைய தலைமை சொன்னது மூலம் இன்றைக்கி நம்ம வந்து பூத் கமிட்டி அமைச்சிட்டோம், நூறு பேருக்கு ஒருத்தர் நம்ம கொடுத்துட்டோம் என்று சொல்லும்போது ஐம்பத்தைந்து ஆண்டு கால பொது வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு தலைவரை கொண்டிருக்கின்ற இயக்கம் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலே நம்முடைய இயக்கமாகத்தான் இருக்கும், அது நம்முடைய தலைவராகத்தான் இருப்பார். அதனால்தான் பல தேர்தல்களை வெற்றியையும் பார்த்தவர்கள் தோல்வியையும் பார்த்தவர்கள் அவங்களுக்கு தெரியும், தோல்வி என்று வந்துவிட்டால் தோண்டு போகாமல் நம்முடைய தோழர்களை எப்படி உற்சாகப்படுத்த வேண்டும், அதற்கு அடிப்படையாக நாம் செய்ய வேண்டியது என்ன, ஒரு பூத் கமிட்டி அமைக்க வேண்டுமா, இப்போது புதிதாக நூறு பேருக்கு ஒருத்தரை அமைக்க வேண்டுமா, ஆங்காங்கே தெருமுனை பிரச்சாரத்தின் மூலமாக நம்முடைய இரண்டு ஆண்டு கால சாதனை எடுத்து சொல்ல வேண்டுமா என்று ஒவ்வொன்றையும் இன்றிலிருந்து அதை செதுக்குகின்ற அந்த பணியில் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் முதலமைச்சர் இருக்கின்ற மிகப்பெரிய பணி இருக்குன்னு சொன்னாலும் அவருக்கு இதயத்திற்கு நெருக்கமாக இன்றைக்கு அவரை உலகம் முழுவதும் அறிமுகப்படுத்துகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் என்கின்ற அந்த பொறுப்பை தான் இன்றைக்கு அவர் அதிகமாக நேசிக்கக்கூடியவர். ஆக அவர் இன்றைக்கு ஒவ்வொரு விதத்திலையும் நம்மளை பட்டை தீட்டிக் கொண்டிருக்கின்றார். இங்கே பேசியது போல, இங்கே ஒரு சில வட்ட செயலர்கள் பேசினது போல, எப்படி நாற்பதுக்கு நாற்பது நம்ம வாங்கணுமோ இந்த விட நாற்பதுக்கு முப்பத்தொம்போது வாங்கிட்டோம். இந்த முறை அதே போன்று நாற்பதுக்கு நாற்பது நாம் எடுக்க வேண்டும் என்று சொன்னீங்க. உண்மைதான். நாற்பதுக்கு நாற்பது நாம் வாங்கினோம் என்று சொல்லும்போது அன்றைக்கு முத்தமிழர் kalaignar தலைவராக இருந்தார், அது ராஜராஜ சோழன். நாற்பதுக்கு முப்பது முப்பத்தொன்பது ஜெயிச்சும் போது அதை வழி நடத்தியவர் யார் என்று சொன்னால் இன்றைக்கு இருக்கின்ற நம்முடைய தலைவர் அவர் ராஜராஜ சோழன். உங்களுக்கே தெரியும், இங்கே இருக்கின்ற பெரிய கோயில் எவ்வளோ பெருசு இருக்கும், அதை விட கொஞ்சம் சின்னதாக கங்கை கொண்ட சோழபுரம் இருக்கும். அதை வந்துட்டார். ஆனால் இன்றைக்கு எல்லாராலும் பாராட்டப்படக்கூடியவர்களாக இவர் முத்தமிழர் கலைஞராகவே மாறிவிட்டார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த நாற்பதுக்கு நாற்பதை பெற்று அது உண்மைதான் என்பதை நிரூபிப்பதற்கான கூட்டமாகத்தான் இந்த செயல் வீரர் கூட்டத்தை நாம் பார்க்க வேண்டும். இங்கே வருகை தந்திருக்கிற நாம் தேர்தல் என்று வந்தால் உங்களுக்கே தெரியும், பொதுவாக திமுகவை பொறுத்தவரைக்கும் இருக்கின்ற மனநிலை அது எல்லா மாவட்டத்திலும் இருப்பதுதான். அது கட்சி தேர்தல் என்று வந்தால் இரு அணிகளாகவும், பொது தேர்தல் என்று வந்தால் ஒரே அணியாக எதிரிகளை ஓட ஓட விரட்டக்கூடிய அணியாக இருக்கக்கூடிய சிறப்பு பெற்ற இயக்கம் எது என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஆக அதில் செயல் வீரர்களாக இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரும் இங்கே வருகை தந்திருக்கின்றோம். நந்தகுமார் அண்ணனுக்கு சொல்ல வேண்டியது, எங்களுடைய மாநகர கழகமாக இருந்தாலும் சரி, எங்களுடைய மாவட்ட கழகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எப்படி அங்கே குடும்ப பாசத்தோடு அவர்களோடு பழகுகிறீர்களோ அதே போன்று குடும்ப பாசத்தோடு அது நானாக இருந்தாலும் சரி, மாநகர கழகத்துடைய செயலாளர் அண்ணன் மதிவாணன் அவர்களாலும் சரி, அந்த உரிமையோடு அவர்கள் என்ன வேணும் என்பதை கேட்டு அதை செய்யக்கூடிய இடத்தில் இன்றைக்கு நாங்கள் அதை பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். இந்த பணி என்பது தொடர்ந்து பணியாற்ற வேண்டும் என்கின்ற அந்த ஆசைதான். ஆக அந்த வகையிலே எங்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற எங்களுடைய செயல் வீரர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்ற ஒவ்வொருவரும் இதை மனதில் வைத்துக்கொண்டு நம்முடைய தேர்தல் காலத்தில் நாம் எப்படி பணியாற்ற வேண்டும், என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை இங்கே இருக்கின்ற அண்ணன் நமக்கு என்ன அறிவுரை சொல்லுகிறார்களோ அல்லது அவருடைய அனுபவத்தை எப்படி பகிர்கிறார்களோ அந்த விதத்தில் நாம் பணியாற்ற வேண்டும். இங்கே பேசிய ரங்கநாதன் அண்ணன் சொன்னது போல உண்மைதான். நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம வெற்றி பெற்று இன்னைக்கு நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம கையில் இருக்கிறத முதன்மை செயலாளர் சொன்ன மாதிரி போன முறை நாலு லட்சத்து அஞ்சு லட்சம் வாக்குகள் வித்தியாசம் வெற்றி பெற்றோம் என்று சொல்லும் பொழுது தக்க வைத்தோம் என்பதை காட்டிலும் அதை காட்டிலும் அதிகமாக பெற்றோம் என்பதுதான் நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருக்கு நாம் தேடி தருகின்ற பெருமையாக இருக்கும். அதையும் நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் Trichy கிழக்கு தொகுதியில் மட்டும் பதிவான வாக்குகள் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலு. அதில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளர் பெற்ற வாக்குகள் தொண்ணூத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு வாக்குகள் என்று சொல்லும் பொழுது ஏறத்தாழ அறுபது புள்ளி நாற்பத்தி ரெண்டு சதவீதம் நாம் பெற்றிருக்கின்றோம். அதே போன்று tiruverumbur தொகுதியை சார்ந்திருக்கின்ற மாநகராட்சிக்கு உட்பட்டிருக்கின்ற இதை பார்க்கும் பொழுது தொண்ணூத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி நாற்பது வாட்டு வாக்குகள் பதிவாயிருக்கின்றது. அதில் நம்முடைய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளர் பெற்றது ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒரு வாக்குகள். அதே போன்று சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் Trichy கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் பதிவான வாக்குகள் ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. அதில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றிருக்கின்ற வாக்குகள் தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து வாக்குகள் என்று சொல்லும்போது ஏறத்தாழ ஐம்பத்தி நாலு புள்ளி மூணு நாலு சதவீதம் பதிவான வாக்குகளில் நமக்கு வந்திருக்கின்றது. அதே போன்று tiruverumbur தொகுதியிலே இந்த மாநகராட்சிக்கு உட்பட்டிருக்கின்ற பதிவான வாக்குகள் தொண்ணூத்தி ஆறாயிரத்தி நூத்தி எழுபத்தி மூன்று வாக்குகள். அங்கே நின்ற எனக்கு நீங்கள் அளித்த வாக்குகள், உங்களுடைய உழைப்பின் மூலம் கிடைத்த வாக்குகள் என்பது ஐம்பத்தி மூணாயிரத்தி நூத்தி பதிமூணு வாக்குகள், ஏறத்தாழ ஐம்பத்தி ஐந்து புள்ளி இரண்டு மூன்று வாக்குகள் அதில் நாம் பெற்றிருக்கின்றோம். ஆக இப்பொழுது நான் சொன்னது மாதிரி பிரித்து பிரிச்சுலாம் நம்ம நான் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக கிழக்கு மாநகரம் சார்ந்திருக்கின்ற அனைத்து வாக்குகளும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கே விழுந்தது என்கின்ற அந்த நிலையை பெற்றுத் தருவதற்கான, அதை உறுதி செய்வதற்கான கூட்டம்தான் இந்த கூட்டம். ஆக அந்த வகையிலே வருகை தந்திருக்கிற நீங்கள் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய சாதனையை மக்களிடம் எடுத்து சொல்லுங்கள். இந்த இரண்டு ஆண்டு சாதனை தொடர வேண்டும் என்கின்ற வகையிலே அதை எடுத்து சொல்லுங்கள். ஆக அந்த வகையிலே இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்தும் விதமாக நாடு நமதே நாளை நமதே என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னோட நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.